ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உடல் சூட்டை குறைக்கக்கூடிய வெந்தயகளி பாரம்பரிய முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வெந்தயகளி இப்போ இருக்கிற வெயில் காலத்துக்கு அவசியமாக நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்லாம். உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சியானது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நார்மலாக சாப்பாட்டு அரிசி கூட எடுத்துக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் தனித்தனியாக ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். இது நைட்டே ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றில் இதவே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாங்க. அதனால் நல்லா தனித்தனியாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு தடவை நல்லா ரெண்டையும் வாஷ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் நல்ல தண்ணி, சுத்தமான நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அந்த தண்ணியை நம்ம அப்படியே களி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. தனித்தனியாக ஊற்றி ஊற வச்சு ஓவர் நைட் நல்லா ஊறட்டும். இப்போ காலையில் எந்திரிச்சு பார்க்கலாம். பாருங்கள், காலையில் வெந்தயம் நல்லா ஊறி டபுள் மடங்கு ஆயிடுச்சுங்க. வெந்தய தண்ணியவும் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதையும் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை கிரைண்டரில் தனித்தனியாக முதல்ல அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெந்தயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் அரைக்கும்போது நல்லா உளுந்து அரைக்கிற மாதிரி நல்லா நைஸாக பொங்கி வரும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் நம்ம ஊற வச்ச வெந்தய தண்ணியவே ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம அரை கப் வெந்தயம் போட்டோம், எவ்வளோ பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணி இருக்குது, இதை நம்ம களி செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெந்தயம் நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரிசியும் ஆட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ அரிசியும்.
பாருங்கள், அரிசி நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெந்தயம் இதையும் நம்ம அந்த அரிசியோடு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் ஒன்றா கலந்து கிரைண்டரில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம்னா நல்லா ஒன்று போல் சேர்ந்து வந்துடும். நம்ம கையால் ரெண்டையும் சேர்க்குறத விட இந்த மாதிரி சேர்த்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும்.
பாருங்கள், வெந்தயக்களிக்கு இப்போ மாவு நல்லா நம்ம சூப்பராக ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ வெயில் காலத்துக்கு அவசியமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் வெந்தயகளி வாரம் ஒரு தடவை கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணுங்க. கண்களுக்கு ரொம்ப நல்லது. கண் ரொம்ப சூடாக இருக்கிறவங்க, உடம்பு சூடாக இருக்கிறவங்க, வயிறு வலி பிரச்சனை இருக்கிறவங்கலாம் இந்த மாதிரி வெந்தயகளி செஞ்சு சாப்பிடும்போது அது நல்லா சூடு நல்லாவே குறைக்குங்க. பாருங்கள், மாவை சுத்தமாக எடுத்தாச்சு. இப்போ களி செய்கிறதுக்கு நம்ம கருப்பட்டி எடுத்திருக்கோம். ஒரு 1.5 கப் அளவு கருப்பட்டி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் 2 கப் கூட ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் தண்ணி சேர்த்து நம்ம கருப்பட்டியை நல்லா கரைச்சிக்க போகிறோம். பாகு வரணும்னு அவசியம் இல்லைங்க, கருப்பட்டி கரைஞ்சால் போதும். அதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ களி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி காய வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனேயுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கரைச்சி விடும்போது அதிகமாக கட்டி சேராமல் இருக்கும். நம்மளுக்கு களி செய்கிறதுக்கு கிண்டும் போது ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் தயிர் மத்து வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். களி நல்லா திக்காக ஒன்று போல் வெந்து வந்துடும். இந்த மாதிரி தண்ணியை நல்லா நனைச்சிட்டு தொட்டு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். அதுதாங்க பதம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போதே நல்லா வெந்தயம் வாசம் வருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டி வச்ச கருப்பட்டியை ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி சேர்த்து நம்ம கிண்ட ஆரம்பிக்கும் போது கட்டி கட்டியாக வர மாதிரி தெரியும். ஆனால் அது கட்டி இருக்காதுங்க. நீங்கள் கிண்ட கிண்ட அது நல்லா அல்வா மாதிரி வந்துடும். நல்லா கலந்து விடுங்க. அடியில் பிடிக்காத மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த களிக்கு தேவையானது நல்லெண்ணெய் தாங்க. நல்லா சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்து 50 கிராம் அளவுக்கு நான் இப்போ விட்டுருக்கேன். எண்ணெய் சேர்த்தோடனேயும் களி நல்லா ஒன்று போல் இப்படி சுற்றி வருங்க. அதுதான் நல்லா நம்ம களி வெந்துருச்சு தயாராகிடுச்சுங்கிறதுக்கு நமக்கு தேவையான பதம். பாருங்கள், கிண்டி நல்லா ஆற வச்சோடனே களி இப்படி அல்வா மாதிரி ஒன்று போல் திரண்டு வந்துடும். இவ்வளோதாங்க வெந்தயக்களி அட்டகாசமாக தயார் பண்ணியாச்சு.
வாயில் வச்சோடனேயும் அப்படியே அல்வா மாதிரி கரைஞ்சி உள்ளே போயிருங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
நம்ம சாப்பிடும்போதும் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே ருசியாக இருக்கும்.
இந்த மாதிரி பாரம்பரியமான வெந்தயகளி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.